என்ன இன்னுமா தேங்காய் துருவிட்டு இருக்க?
ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இது தேங்காய். இப்போ இந்த தேங்காவை தேங்காய் சட்னி, அப்புறம் நம்ம அது என்னது பொரியல், குழம்புக்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு கட் பண்ணி மிக்சியில் அரைச்சிங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை அந்த மிக்சியில் அரைப்படுறதுக்கு. அதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி அருவாமனையிலேயே வந்து தேங்காய் துருவுறதுன்னு ஒரு மிஷின் இருக்குது. இப்போ நீங்கள் அந்த மிஷினில் வாங்கி இப்போ பாருங்கள் நான் எப்படி அரைக்கிறேன்னு பாருங்கள். பட் எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல. பட் ஆனால் அதை மாதிரி நீங்கள் அரைச்சிட்டிங்கன்னா, ஹலோ எக்ஸ்கூஸ் மீ, கொஞ்சம் தள்ளி உட்காருங்க Please, help me.
ஆ okay.
இப்போ பாருங்கள் நல்லா மேடம், கொஞ்சம் ரொம்ப இந்த தேங்காவாக இருக்குது, இளம் தேங்காவாக இருக்குது. இந்த மாதிரி பாருங்கள் நல்லா. ஹலோ எக்ஸ்கூஸ் மீ,
நீங்க உரிக்க அந்த தேங்காய் துருவுற அழகா பார்க்க வேணாமா? அதனாலதான் வந்தேன்.
அதாவது இந்த மாதிரி நீங்கள் நல்லா துருவிக்கிட்டீங்கன்னா அப்படியே பூ பூவா அப்படியே பூ பூவா பொடிசாக வந்து விழுகும். அப்போ அந்த மாதிரி பொடிசாக விழுகும் போது நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, தேங்காய் சட்னி, வெண்டைக்காய் பொரியல், பீன்ஸு பொரியல், கேரட்டு பொரியல், அப்புறம் தேங்காய் பால், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணலாம். பண்ணும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். தேங்காய் பால் உடம்புக்கு நல்லது. அது அதான் இந்த வயிற்று புண்ணு, வயிற்றுல இருக்கிற இதெல்லாம் கொஞ்சம் தொண்டை வலி இதெல்லாம் நல்லாகும். என்ன மேடம் இவ்வளோ எலசான தேங்காய் வாங்கிட்டு வந்திருக்கீங்க பாருங்க, மிஷினே வந்து வழுக்குது.
ஹலோ சார், கடைக்காரன் கொடுத்ததுதான் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஹலோ, தேங்காய் வாங்கும்போது நல்ல தேங்காவா நொல்ல தேங்காவான்னு பார்க்கணும்.
இவ்வளோ வாய் பேசுறல, நீ வாங்கிட்டு வந்து தர்றது தானே?
உங்க வீட்டில் இப்படி மரியாதை இல்லாமல் பேசுவாங்களா, இல்லை ரொம்ப ரொம்ப மரியாதையாக பேசுவாங்களா?
ரொம்ப மரியாதையா பேசுவாங்க.
ஹலோ, நான் உங்ககிட்ட கேட்கல, நான் வந்து என்னோட ரசிகர் ஃபாலோவர்ஸ்கிட்ட கேட்குறேன். நம்ம எவ்வளோ வேலை பார்த்தாலும் வீட்டில் மதிக்கவே மாட்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, காலையில் எந்திரிச்சதுலேருந்து ஒரே வேலை. எந்திரிச்சதுலேருந்து நானே எந்திரிச்சு நானே பாத்ரூம் போகிறேன், நானே காஃபி குடிக்கிறேன், நானே கக்கூஸ் போகிறேன்,
பின்ன பின்ன நீ போகாம? ஐயோ கடவுளே.
நானே பல்லு விளக்குறேன், அதுக்கப்புறம் நானே சாப்பிட்றேன், மட்டும் வேலை செய்கிறேன். என்ன பண்ணுறது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க எப்படி நல்லா சூப்பராக இது வந்துருச்சு, பூ பூவாக வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் இது பண்றேன்னு இதுல இதை எடுத்துட்டேன். Hello excuse me.
அதாவது அவருக்கு இது பண்ண தெரியல, அதை எவ்வளவு பில்டப்பா பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இவங்க எப்பவுமே அப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னை கலாய்ச்சிக்கிட்டே இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து அவங்களுக்கு ஒரு சுகம் என்னன்னா, அவங்க வந்து ரொம்ப அறிவாளியா அப்படி காட்டிக்குவாங்க. சும்மா அதை நம்பாதீங்க, எல்லாம் நம்ம சொல்லி கொடுக்குற டைலாக்கு தான்.
ஏய், அவங்க கிட்ட என்ன சொல்ற?
இல்லைம்மா, உண்மைய சொல்றேன் அம்மா, ரொம்ப ரொம்ப இந்த தேங்காவா இருக்கும், வரமாட்டேதுமா, வழுக்குது.
சரி பரவாயில்ல, வழுக்குனாங்க. என் செல்லக்குட்டி எல்லாத்தையுமே சாமர்த்தியமா இது பண்ணும்.
வேலை வாங்குறதுக்கு எப்படியெல்லாம் பொய் சொல்றாங்க பாருங்க.
பொய்லாம் சொல்ல ஃப்ரெண்ட்ஸ், என் செல்லக்குட்டி என் ஒழுங்காவே வேலை பார்ப்போம். துணி துவைச்சு கொடுத்துரும், சமைச்சிரும், பாத்திரம் தேய்ச்சி கொடுத்துரும், எல்லா வேலையும் பார்ப்போம் என் பாப்பா. உங்க வீட்லயும் அது மாதிரி உங்க ஹஸ்பண்ட் பார்ப்பாங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
உங்க வீட்டில் அப்படி பண்ணுவாங்களா? நான்லாம் எங்க அம்மா இருக்கும்போது சாப்பிட்ட தட்டை எடுத்து வைக்க மாட்டேன்,
போய் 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 போய்
குளிச்சுட்டு வந்த பக்கெட்டை எடுத்து வைக்க மாட்டேன்.
போய் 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 போய்
எங்க அம்மா தண்ணி பிடிச்சதுன்னா தண்ணியை ஒரு குடம் தண்ணியை வாங்கி வைக்க மாட்டேன்.
போய் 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 போய்
ஒரு வாரத்தில் 7 நாள், அதில் குறைஞ்சது 5 நாள் வேலைக்கே போக மாட்டேன்.
போய். இதுதான் மோசமான பொய் தான்.
அதே மாதிரி எங்கள் அம்மாவுக்கு நான் சம்பளம் கொடுத்தேன்னா அதில் பாதி சம்பளத்தை எனக்கே டிப்ஸாக கொடுத்துருவாங்க.
அப்படியா? உங்க அம்மா? நம்பிட்டேன்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்குற வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓனரே வந்து நின்றுட்டு இருப்பார், நம்மளாம் படுத்துக்கிட்டே வேலை செய்வோம்.
ஏன் கார் டிரைவரா இருக்கியா?
இல்லை, நீங்கள் சூரியவம்சம் படம் பார்த்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நம்ம வந்து ஓரளவுக்கு வேலையை முடிச்சாச்சுன்னு நினைக்கிறேன். நல்லா பூ பூவாக வந்துருச்சு பாருங்க.
இல்ல, நான் சொல்லி கொடுத்தது. தேங்காய் உடைக்கவே தெரியாது. நான் தான்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தெரியுதா தெரியுதா மாப்பிள்ள?
ஆ தெரியுது.
பாருங்க எப்படி பூ பூவாக வந்திருக்கா. ஆமாம், இப்படி உங்களுக்கு பூவாக இருக்கும்போது உங்களுக்கு அரைப்படுறது நல்லா இருக்கும். உங்களுக்கு மிக்சியில் வந்து அடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆமாம், இல்லைன்னா அரைப்படவே படாது. மிக்சியில் வந்து அரைப்படாது. ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்கள் மிக்சியில் போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கணும். ஆனால் இதில் வந்து நீங்கள் அரைச்சிட்டு இந்த மாதிரி துருவி எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் நிறைய விஷயமா அதை பயன்படுத்திக்கலாம். இந்த பொரியல், கூட்டு பொரியல், அப்புறம் தேங்காய் பால், அப்புறம் இந்த மாதிரி
பாத்தீங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், பேசியே சாவடிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
தேங்காய் சட்னி, இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு ஃபாலோ பண்ணலாம். என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ், வேலை வேலைன்னு வந்துட்டா நம்ம செஞ்சு தானே ஆகணும். But my old claim but no peace.
அப்பா
சரி ஓகே, அவங்க இதுக்கு மேலே பேசுனா வெறி ஆகி, டேய் வைகராஜா நீ எங்கே இருக்குன்னு சொல்கிறா, உன்னை தேடி வந்து சாவடிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், தயவு செய்து உங்களை கெஞ்சி கேட்குறேன், ரொம்ப கோபமாக கேட்குறேன். வீடியோ பார்க்குறீங்க, ஒரு வீடியோ குறைஞ்சது 500 பேர் 1000 பேர் பார்க்குறீங்க. ஆனால் அந்த 500 பேர் 1000 பேர் வீடியோ மட்டும் பார்த்துட்டு சீ போடா நாயே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறீங்க. கொஞ்சம் ஃபாலோவர்ஸும் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டன், அந்த சிவப்பு கலர் பட்டனை டபக்குன்னு தட்டி விட்டுட்டு போங்க. அப்புறம் என்னோட ஒரு வீடியோ வந்து கிட்டத்தட்ட ஒரு 65,000 பேர் பார்த்துருக்காங்க. அதுக்கு யூடியூப் அல்காரத்துக்கு என்னோட மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்படி எல்லா வீடியோவும் போக வச்சிங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும் யூடியூப்.
ஆமா.
ஆமாம்.